நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை பக்கத்தில் செய்யாறு அப்படிங்கிற இடத்துல 10 ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் குடித்த, அது என்ன 10 ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் குளிர்பானம் குடித்த சிறுமி மரணம் அடைஞ்சிருக்காங்க. இது தமிழ்நாடு முழுக்க ஒரு பேரதிர்ச்சியை உருவாகிறது. இந்த செய்தியை சொல்லும்போது 10 ரூபா கூல்ட்ரிங்க்ஸு, 10 ரூபா கூல்ட்ரிங்க்ஸு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 40 ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தா அது ஆபத்தை விளைவிக்காதா? 50 ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தா அது ஆபத்தை விளைவிக்காதா? 100 ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தா அது ஆபத்தை விளைவிக்காதா? குளிர்பானங்கள் செயற்கையான முறையில் செய்யப்பட்ட எல்லா குளிர்பானங்களுமே பேராபத்தை விளைவிக்கும் என்பதுதான் இந்த சிறுமியுடைய மரணம் சொல்லக்கூடிய செய்தி. ஒரு 25 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி பெப்சி, கோக்கு அதெல்லாம் தமிழ்நாட்டில் அறிமுகம் செய்யப்படுது. ஒரு 40 வருஷம் முன்னாடி அறிமுகம் செய்யப்படுதுன்னா தொலைக்காட்சிகள் இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் அது அதிகமாக தெரிய வருது. அப்படி அறிமுகம் செய்யப்படும் பொழுது அது ஒரு ஆடம்பரமான குளிர்பானமாக கருதப்பட்டது. பெப்சி குடிக்கிறார், கோக் குடிக்கிறார் அப்படின்னா நடிகர்கள் வந்து அதுக்கு ஆடுக்கு வந்தாங்க, கிரிக்கெட் வீரர்கள் வந்தாங்க, அப்புறம் புகழ்பெற்ற நபர்கள் வந்து அதுக்கு விளம்பரத்துக்கு வந்தாங்க. பெரிய பெரிய சாலைகளில் வந்து ரஜினிகாந்த் வந்து கோக் குடிக்கிற மாதிரி, விஜய் கோக் குடிக்கிற மாதிரி, அப்புறம் விவேக் வரைக்கும் ஆடு வந்துச்சு. அப்புறம் தீபிகா படுகோன்ல ஆரம்பித்து எல்லா நடிகர் நடிகைகளும் அந்த பெப்சி, கோக்கு, ஸ்லைஸு, மாசா இந்த கூல்ட்ரிங்க்ஸ் ஆடில் நடிக்க ஆரம்பித்தாங்க. தமிழ்நாட்டில் சகாயம் அவர்கள் வந்து மாவட்ட ஆட்சியராக இருக்கும்போது நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு அவர் ஆட்சியராக இருக்கும்போது தான் இந்த பெப்சி கோக்குக்கான தடையை வந்து ஒரு முறை போடுறாரு. ஒரு ஃபேக்டரியவே இழுத்து மூடுறாரு, ஒரு பெரிய யூனிட்டை இழுத்து மூடுறாரு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வந்து பள்ளி ஸ்லைஸில் பள்ளி கிடந்துச்சு, இந்த குளிர்பானத்தில் வந்து கரப்பாம்பூச்சி கிடந்துச்சு, இந்த குளிர்பானத்தில் மனிதனுடைய விரல் கிடந்துச்சு, இந்த குளிர்பானத்தில் மலம் கிடந்துச்சு அப்படின்னு பல சர்ச்சைகள் எழும். அந்த நேரத்தில் அந்த கடை மட்டும் சீல் வைக்கப்படும், இல்லை அந்த குளிர்பானத்துடைய சேல்ஸ் மட்டும் குறையும், அப்புறம் தொடர்ச்சியாக விற்பனையாகும். இப்படி இந்த குளிர்பானம் குடித்து இறந்தாங்க, குளிர்பானம் குடித்து அட்டாக் வந்துச்சு, குளிர்பானம் குடித்து தொடர்ச்சியாக குளிர்பானம் கொடுத்தனால புற்றுநோய் வந்துச்சுன்னு பல்வேறு செய்திகளை பார்த்தாலும் கூட இதற்கு ஒரு நிரந்தரமான தீர்வு இல்லாமல் இருந்தது. ஒரு காலத்தில் கோடை காலம் வருது, வெயிலை சமாளிக்க முடியல அப்படின்னா நம்மக்கிட்ட இளநீர் குடிச்சாங்க, கரும்புச்சாறு குடிச்சாங்க, மோர் குடிச்சாங்க, அதுக்கப்புறம் வந்து நுங்கு சாப்பிட்டாங்க. எவ்வளவோ இயற்கையாக கிடைக்கக்கூடிய பானங்கள் அவ்வளவு இருக்கு. அதனால எந்த விதமான சைடு எஃபெக்ட் கிடையாது. இப்போ ஒரு இளநீர் குடிச்சு ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, தொடர்ச்சியாக பதநீர் குடிச்சு இறந்து போயிட்டாரு, தொடர்ச்சியாக நொங்கு சாப்பிட்டு இறந்து போயிட்டாரு, தொடர்ச்சியாக மோர் குடிச்சு இறந்து போயிட்டாரு, தொடர்ச்சியாக வந்து லஸ்ஸி குடிச்சு இறந்து போயிட்டாரு, தொடர்ச்சியாக வந்து நன்னாரியில் போட்ட சர்பத்து குடிச்சு இறந்து போயிட்டாரு, எலுமிச்சம் சாறு குடிச்சு இறந்து போயிட்டாரு, மாதுளம்பழ சாறு, திராட்சை ஜூஸ் இதெல்லாம் குடிச்சு இறந்து போயிட்டாங்கன்னு யாராலும் சொல்ல முடியாது. எவ்வளவோ இயற்கையாக பழங்களை பழச்சாறு போடக்கூடிய ஜூஸ் சென்டர்ஸ் வந்து தமிழ்நாடு முழுக்க எவ்வளவோ இருக்கு. வீதிக்கு வீதி பழச்சாறு கடை இருக்கு. நல்ல பழங்களை நல்லா ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுக்கணும்னா போட்டு தர போகிறாங்க. 30 ரூபா 40 ரூபாய்க்கு அருமையான பழச்சாறுலாம் போட்டுருக்காங்க. இன்னொன்று தள்ளுவண்டிகளில் வந்து தர்பூசணி பழங்களை விற்கிறாங்க, அன்னாசி பழங்களை விற்கிறாங்க, அதை பழச்சாறு போட்டு கொடுக்குறாங்க. இன்றைக்கி கற்றாழை சாறு, மூலிகை சாறுன்னு எவ்வளவோ கடைகள் இருக்குது. சரி, குழந்தைங்களுக்கு உடனடியாக வாங்கி கொடுக்கணும்னா கூட ஒவ்வொரு ஊர்லேயுமே சர்பத்து போடக்கூடிய கடைகள் இருக்குது, பழச்சாறு கடைகள் இருக்குது. வீட்டிலே சர்பத்து கொடுக்கலாம், மோர் குடிக்கலாம். ஆனால் திரைப்படங்களை பார்த்து, நடிகர்களை பார்த்து, நடிகைகளை பார்த்து அவங்க வந்து ஒரு பெப்சியை குடிச்சிட்டு பேசுறது, ஒரு ஸ்லைஸை குடிச்சிட்டு பேசுறது, இல்லை நவநாகரிக கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டு பேசுறதுன்னு அதையும் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்து பிள்ளைகள் அதுக்கு அடிக்ட் ஆகி இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் இதில் வரக்கூடிய நோய்களில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படித்தான் திருவண்ணாமலை பக்கம் செய்யாறு பக்கத்தில் இந்த குளிர்பானத்தை குடித்த ஒரு சிறுமி இறந்து போயிருக்காங்க. அதை ஆய்வு செய்த உணவுத்துறை அதிகாரி என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த குளிர்பானங்களில் நீங்கள் பல்பின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த கிரேப்ஸோடைய பல்ப் இருக்குது, திராட்சையோடைய பல்ப் இருக்குது, நம்ம மாதுளத்துடைய பல்ப் இருக்குது, மேங்கோடைய ஸ்லைஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே பழங்கள்லேருந்து எடுக்கப்படுறது கிடையாது. முழுக்க முழுக்க ரசாயனம், முழுக்க முழுக்க செயற்கை. அதனால் இதை குடிக்கும்போது முதல்ல தொண்டை புண்ணு வரும், அப்புறம் வந்து வாய் புண்ணு வரும், அப்புறம் குடல் புண்ணு வரும். இது உடலுக்குள்ளே போச்சுன்னா குறைந்தபட்சம் செரிமானமாகி அந்த குடலை விட்டு வெளியே வர்றதுக்கே 60 நாட்கள் ஆகும். 60 நாட்கள் நம்ம குடலுக்குள்ள தங்குச்சுன்னா 60 நாள் தினமும் நம்ம கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சிருக்கோம்னா அது அப்படி நின்றுட்டே போகும். அப்போ நிச்சயமாக இது புற்றுநோய் வரும், இது மரணத்தான் போய் முடியுங்கிற. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரியிலையும் பஞ்சு முட்டாய்க்கு தடை போட்டாங்க. இந்த சாலை ஓரமாக, கடற்கரை ஓரமாக விற்கப்படுகிற பஞ்சு மிட்டாய்களில், குறிப்பாக எல்லா இடத்துலையும் விற்கப்படுற பஞ்சு மிட்டாய்களில் அந்த நிறமிக்காக ரொட்டமின் பி அப்படிங்கிற வேதிப்பொருள் சேருது. இந்த ரொட்டமின் பி புற்றுநோயை உருவாக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு மூலக்கூறு, ஒரு வேதிப்பொருள். அதனால இந்த கலர் நிறமூட்டப்பட்ட நிறமிகள் சேர்க்கப்பட்ட பஞ்சு மிட்டாய்களுக்கு தமிழ்நாடு அரசும் பாண்டிச்சேரி அரசும் தடை போட்டது. தடை போட்டு இப்போ வெள்ளையா இருக்கக்கூடிய பஞ்சு மிட்டாய் மட்டும் தான் விற்கிறாங்க, விற்க அனுமதி. இந்த இப்படி பஞ்சு மிட்டாய்க்கு தடை போட்டதை போல இந்த மலிவான மட்டும் இல்ல, மொத்தமான குளிர்பானங்களுக்கு, செயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட குளிர்பானங்களுக்கு தடை போட்டால் மட்டும்தான் உயிரிழப்புகளை தவிர்க்க முடியும். ஏன்னா இதுல இந்த ரொட்டமின் பியை விட மிக மோசமான பல வேதிப்பொருட்கள், அது தண்ணியை தவிர அதில் இருக்கக்கூடிய நிறமி, அதில் இருக்கக்கூடிய சுவை தரக்கூடியது, இனிப்புக்காக, அப்புறம் வந்து அந்த ஸ்மெல்லு, அந்த மணத்துக்காக எல்லாமே வந்து வேதிப்பொருள். ஒரு கலர் தேவைப்படுது, சுவை தேவைப்படுது, இனிப்பு தேவைப்படுது, அதே போல் அதில் ஒரு ஸ்மெல் இருக்குது. இது எல்லாமே 4 வேதிப்பொருளை கலந்தால் மட்டும்தான் ஒரு கூல்ட்ரிங்க்ஸை உற்பத்தி செய்ய முடியும். தண்ணியை தவிர அதில் இருக்க எல்லாமே முழுக்க முழுக்க ஒரு பாய்சன். அதே போல் இந்த குளிர்பானங்களை வந்து ஃப்ரீசரில் வைக்கிறாங்க, ஃப்ரிட்ஜில் வைக்கிறாங்க, ஃப்ரீசரில் போட்டு வைக்கிறாங்க. இந்த ஃப்ரீசரில் வைக்கும்போது இது வந்து உறைஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதில் எத்திலீன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் சேர்க்கப்படுது. இந்த எத்திலீன் கலந்த 4 லிட்டர் தண்ணியை, எத்திலீன் கலக்கப்பட்ட 4 லிட்டர் கூல்ட்ரிங்க்ஸை ஒரு மணி நேரத்தில் ஒருத்தன் குடிச்சான்னா ஒரு மணி நேரத்துக்குள்ள அவனுக்கு மரணம் ஏற்படும் அப்படின்னு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சொல்றாங்க. அப்ப எப்பேற்பட்ட பேர் விபத்துகளை, பேர் அழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கூல்ட்ரிங்க்ஸை நம்ம குடிச்சிட்டு இருக்கோம். நீங்க மேங்கோ சீசன், மாம்பழ சீசனுங்கிறது எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல், மே, ஜூன் இந்த 3 மாதம் தான். அதிகபட்சம் ஜூலை 4 மாதம் கிடைக்கிறது. 3 மாதம் சீசன் இருக்கும். 4வது மாதம் சில சில பழங்கள் மட்டும் காய்க்கும். 3 மாதம் கிடைக்கக்கூடிய மாம்பழத்தை ஆண்டு முழுக்க ஒருத்தன் மாம்பழச்சாறு, ரியல் மேங்கோ அப்படின்னு அந்த அந்த பாட்டில் கட் பண்ணுவார், அப்படியே ஸ்லைஸாக அப்படி மேங்கோ கட் பண்ணிட்டு வரும். எப்படி 12 மாதமும் கிடைக்குது? 12 மாதம் ஒரு மாம்பழத்தை நம்ம வெளியே தூக்கி வச்சோம்னா அதிகபட்சம் 3 நாளில் அழுகி போயிடும். அது ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தாலோ இல்லை வந்து கொஞ்சம் செங்காயாக இருந்தால் பழுக்கிறதுக்கு ஒரு 3 நாளாகவும், பழுத்துருச்சுன்னா ஒரு 2 நாள் தான். அது இமாம் பசந்த் போன்ற பழங்கள்லாம் ஒரு நாள்லேயே வந்து அது அழுகிற நிலைமைக்கு போயிடும். ஒரு நாள் 2 நாள் அழுகக்கூடிய மாம்பழங்களை 6 மாதம் ஒரு பாட்டில் அடைச்சி வைக்கிறான். அதுக்கு 12 மாதம் எக்ஸ்பைரி டேட் கொடுக்குறான்னா அது எவ்வளவு பெரிய வேதிப்பொருட்கள் சேர்த்தா, எவ்வளவு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் உள்ள சேர்த்துருந்தா அது அழுகாமல் இருக்கும். அது மாம்பழச்சாரே கிடையாது. அப்போ ஒரு நாள் சரியான பசி ஏர்போர்ட்டுக்கு போயிட்டேன். சரி என்ன சாப்பிடலாம் பார்த்தா பூரா பீஸா பர்கர் அது இதுன்னு இருந்துச்சு. இதை சாப்பிட்டா வேலைக்கு ஆகாது, மொத்தமாக அடைச்சி சிமெண்ட் போட்டு மூடுன மாதிரி ஆயிரும் அப்படின்ட்டு சரி ஒரு ஜூஸாவது குடிப்போம்னு சொல்லி உள்ளே போனால் ஜூஸ் கடை இல்லை. ஒரு பாட்டில் இருந்துச்சு, கிரேப் ஜூஸ் இருந்துச்சு. சரி வாங்கி குடிப்போம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டேன். வாங்கிட்டு ஃப்ளைட்டில் போய் உட்காந்து குடித்தா வர்றதுக்குள்ளே வயிறு கீரெலாம் ஒரு மாதிரி வேர்த்து கொட்டுது, கலக்கிருச்சு. அப்புறம் தான் பார்க்குறேன் எக்ஸ்பிரி டேட்டை கிட்டத்தட்ட அது தயாரிக்கப்பட்டு எக்ஸ்பிரி டேட் இன்னொரு 3 மாதம் இருக்குது, தயாரிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 8 மாதம் இருக்குது. 8 மாதம் ஆன பொருளை அந்த அதை வச்சிருந்தா அதை குடித்தா நம்மளுடைய உடம்பு எனக்கு தெரிஞ்சு ஒரு மணி நேரத்துக்குள்ளே அதோடைய ப்ராசஸ் காட்டுது. வயிறு கலக்குது, ஒரு மாதிரி ஆகுது, ஏதோ ஒன்று ஒரு பதட்டமான சூழ்நிலைக்கு ஆள் தள்ளப்படுறோம். அப்போது இதை குழந்தைங்க குடிச்சா, சின்ன சின்ன பசங்க குடிச்சா, இந்த சின்ன பசங்க தான் குழந்தைங்க தான் அதிகமாக விரும்பி குடிக்கிறாங்க. அதே போல் இப்போ ஒரு பெரிய இன்னைக்கு ஒரு ட்ரெண்டாக மாறி இருப்பது உணவுப் பொருட்களில் ஷவர்மா. இந்த ஷவர்மாவை சாப்பிட்டு கேரளாவில் தொடர்ச்சியாக 6 பேர் இறந்துருக்காங்க. தொடர்ச்சியான மரணங்கள் ஏற்படுது. அதுக்கான காரணங்கள் சவர்மா தான் என்று சொல்லப்படுது. இந்த சவர்மாவை எப்படி தயாரிக்கிறாங்க, அந்த உழுக்க அந்த சிக்கன் வந்து தரமான சிக்கன் தானா, அது வந்து இன்னைக்கு தான் செய்யப்பட்டதா என்று எந்த விதமான கேள்வி எதுவும் இல்லை. ஆனால் வீதிக்கு வீதி சவர்மா கடைகள் இருந்துச்சு. அது தரமான பொருளாக, அதுக்கு ஏதாவது சான்றிதழ் வாங்கியிருக்காங்களா, அந்த கடைகள் தரமானதா, எதுவும் இல்லை. அதே போல் வீதிக்கு வீதி வந்து இப்போ நீங்கள் fried chicken, Kentucky fried chicken சொல்லி வீதிக்கு வீதி சிக்கன் வைக்கிறான். அதை சாப்பிட்டாலே வந்து செரிமானம் ஆகிறதுக்கு குறைந்தபட்சம் 24 மணி நேரம் ஆகுன்றான். ஒரு கோழியை நம்ம அவிச்சு சாப்பிடலாம், சுட்டு சாப்பிடலாம், இல்லை வந்து கறிவிச்சு சாப்பிடலாம். ஆனால் அதை அவன் எந்த முறையில் வந்து ஃப்ரை பண்ணி தர்றான்னு தெரியாது. என்ன ஆயிலை பயன்படுத்துகிறான், என்ன பொருட்களை பயன்படுத்துகிறான், இந்த டேஸ்ட்டுக்காக என்ன பண்ணுறான் எதுவும் தெரியாது. ஆனால் வாங்கி சாப்பிட்றோம். அது மிகப்பெரிய அளவில் உடல் ரீதியாக மாற்றங்களை கொண்டு வரும்னு சொல்கிறாங்க. அதே போல் பொரிச்ச ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு இது எல்லாமே உடம்புக்கு முழுக்க முழுக்க ஆபத்தானது. ஒரு உணவு யுத்தம்னு சொல்லி ஒரு புத்தகத்தில் இஸ்லாமிக்ஸ் எழுதியிருப்பாரு. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சிக்கன் ஃப்ரைட் ரைஸுக்கும் சைனாவில் இருக்கக்கூடிய சிக்கன் ஃப்ரைட் ரைஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நூடுல்ஸுக்கும் சைனாவில் இருக்கக்கூடிய நூடுல்ஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நூடுல்ஸ் சீனாலேருந்து வந்திருக்கலாம், ஆனால் அந்த சீன நூடுல்ஸ் இருக்கிற கடைகளில் இந்தியாவுக்குன்னே அவன் வந்து பிரத்யேகமான உணவுகளை தயார்படுத்துகிறான். இந்திய மக்கள் எந்த மாதிரியான உணவை சாப்பிடுவாங்க, எப்படி காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க, உப்பு அதிகமாக சாப்பிடுவாங்கன்னு சொல்லி அதுக்கு தயார்படுத்துகிறான். இது முழுக்க முழுக்க இந்தியாவுக்காக தயாரிக்கப்பட்ட சீன உணவுப் பொருட்கள். இன்னைக்கு சாதாரண ஒரு புதுக்கோட்டை பக்கத்தில் கீரனூருக்கு போனோம்னா அங்கே கீரனூரில் அதை விட தாண்டிய சின்ன சின்ன கிராமங்களில் கூட இன்னைக்கு ஃப்ரைட் ரைஸ் கடை இருக்குது, நூடுல்ஸ் கடை இருக்குது, பானிபூரி கடை இருக்குது. இது எதுவுமே ஆரோக்கியமானதா என்றால் கேள்விக்குறிதான். வெளிநாடுகளிலிருந்து பாண்டிச்சேரிக்கு அதிகமாக சுற்றுலா பயணிகள் வராங்க. தமிழ்நாடு முழுக்க சுற்றுலா தலங்களுக்கு கொடைக்கானல், ஊட்டி, கன்னியாகுமரி இந்த இடங்களுக்கு வராங்க. அவங்கள நம்ம கூர்ந்து கவனிச்சா ஒரு செய்தியை அவங்கள்ட்ட நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெளிநாட்டிலேருந்து இங்கே வரக்கூடியவங்க நேராக போய் ஒரு கோக்கையோ பெப்சியோ வாங்கி குடிக்க மாட்டான். அவன் நேரடியாக போய் இளநீரை தான் வாங்கி குடிப்பான். இங்கே இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் என்ன, இந்த மண்ணினுடைய பாரம்பரியமான உணவு என்ன அப்படின்னு தேடி தான் குடிப்பான். இன்னொன்று, இளநீர் உலகம் முழுக்க இருக்குது, நம்ம ஊரில் அதிகமாக இருக்குது, உலகம் முழுக்க இளநீர் இருக்குது. இளநீரை தான் வாங்கி குடிப்பான். ஒரு சூட்டை தணிக்கணும், இல்லை வந்து ஒரு பசி தாகத்தை அடக்கணும், தண்ணி தாகம் இருக்குது அதை அடக்கணும் அப்படின்னா இளநீரை தேடி போகிறாங்க. ஆனால் இளநீர் இன்னைக்கு வீதிக்கு வீதி கிடக்கு. 50 ரூபாய்க்கு அருமையான இளநீர் கிடைக்குது, 30 ரூபாய்க்கு நல்ல இளநீர் கிடைக்குது. சில இடங்களில் 20 ரூபாய்க்கெல்லாம் இளநீர் விற்கிறாங்க. 20 ரூபாயிலேருந்து 50 ரூபா, 40 ரூபா, 60 ரூபான்னு சொல்லி இளநீர் விற்கிறாங்க. இளநீர் வாங்க காசு இல்லை, 50 ரூபாங்கிறது அதிகம் அப்படின்னா கரும்புச்சாறு 10 ரூபாய்க்கு அருமையான கரும்புச்சாறு இன்னைக்கு கிடைக்குது. சில இடங்களில் 15 ரூபா, 20 ரூபா, சில இடங்களில் 10 ரூபா, சில இடங்களில் 8 ரூபா அப்படின்னு கரும்புச்சாறு எந்த விதமான கலப்படம் இல்லாமல் நேரடியாக நம்ம கண்ணு முன்னாடியே கரும்பை பிழிஞ்சு சாறு எடுத்து அதில் கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம் எலுமிச்சம்பழம் போட்டு அவ்வளோ அழகாக கொடுக்குறாங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நிறைய வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு கரும்புச்சாறு அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதை யாரும் வாங்கி சமீபத்தில் மலேசியா போயிருந்தபோது நம்ம ஊரில் இந்த இளநீ கடை வெளியே கிடக்கும், குப்பையில் கிடக்கும், நொங்கு கீழே போட்டு விரித்து ஒரு குப்பையில் போட்டு வச்சுருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தா கரும்புச்சாறு கடை ஒரு வண்டியை போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் இதே போல் கரும்புச்சாறு அங்கே விற்கப்படுது, இதே போல் இளநீ இருக்குது, இதே போல் வந்து நம்முடைய இயற்கையாக கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வச்சுருக்காங்க. எங்கே வச்சுருக்காங்கன்னா கடைக்கு உள்ள, ரெஸ்டாரண்ட்டுக்கு உள்ள ஃப்ரிட்ஜில் இல்லை வெளியே இளநீரை முழுக்க சீவி அழகாக பேக் பண்ணி வச்சுருக்காங்க. அதை மக்கள் வந்து வாங்கிட்டு போகிறான். இந்த கீழே கிடக்கிற தெருவில் கிடக்கிறதுனால மக்களுக்கு இதனுடைய மதிப்பு தெரியலை, இதனுடைய அருமை புரியலை. அவன் ஃப்ரிட்ஜில் நல்லா அடுக்கி கண்டெய்னர் கண்டெய்னராக வச்சிருக்கனால டக்குன்னு பிள்ளைகள் போய் திறக்குது, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிக்குது. நான் ஒரு கடைக்கு போனோமா அழகாக பாட்டில் பாட்டில் அடுக்கி வச்சிருக்காங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, வாங்கி குடிக்கிறான். பார்க்கறதுக்கு அழகாக இருக்குன்னு வாங்கி குடிக்க அத்தனையும் ஆபத்தை தான் விளைவிக்குது. ஆனால் தெருவில் இருக்கிற இளநியும் நுங்கும் கரும்புச்சாறும் உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது. இதை அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். இதை ஒரு அரசு ஒரு விழிப்புணர்வு இயக்கம் போல நடத்தணும். அரசு சார்ந்த நிகழ்வுகளில், அதிகாரிகளுடைய நிகழ்வுகளில், அரசாங்கம் நடத்தக்கூடிய முக்கியமான நிலை இளநீர் பருகப்படணும், பதநீர் கொடுக்கப்படணும், கரும்புச்சாறு கொடுக்கணும். இது கொடுக்கும்போது தான் ட்ரெண்டாக மாறும். அதே போல் நடிகர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்த தங்களுடைய படங்களை ஒரு காட்சியில் வந்து ஒரு நடிகர் இளநீரை வந்து ஸ்டைலாக குடிக்கிறாரு, அவருடைய அருமையை சொல்கிறாரு, அது சொல்லக்கூட தேவையில்லை, ஒரு கருத்து திணிப்பு போல ஆயிரும். சாதாரணமாக இதை குடிக்கும்போது குறைந்தபட்சம் இந்த திருவண்ணாமலை செய்யாறில் இந்த ஸ்லைஸோ இல்லை ஏதோ ஒன்று வாங்கி குடிச்சு டெய்லியோ அதை சொல்கிறாங்க, அப்படி வாங்கி குடிச்சு இறந்து போன ஒரு குழந்தை போல இன்னொரு குழந்தையும் சாகக்கூடாது அப்படின்னா இதை ஒவ்வொருத்தரும் ஒரு விழிப்புணர்வு இயக்கம் போல நடத்தினா மட்டும்தான் அடுத்த தலைமுறையாவது தப்பிக்கும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.